வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது J K Tyres and Industries. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நானூற்றி பதிமூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது ஃபேர்லி வேல்யூ, கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பத்தொம்போதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய revenue forecast and E P S forecast எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பட் இதில் வந்து ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இங்கே எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரியே அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கும். ஸோ இப்போ ரெண்டு வருஷத்துக்கும் வந்து ஒரு நல்ல க்ரோத் பர்சன்டேஜை வந்து எதிர்பார்க்குறாங்க ரெவென்யூவில். சரி, இப்போ இது வந்து பாஸ்ட் த்ரீ இயர்ஸில் இது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, த்ரீ இயர்ஸில் வந்து மூணு டைமுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து மீட் பண்ணலை. ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவங்க மீட் பண்ணால் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு வரும்போது ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பட் இந்த ஃபோர்காஸ்ட் எல்லாமே டைனமிக் இன் நேச்சர் தான், அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். இவங்க நல்லா குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னாக்க சஸ்டெயின் பண்ணும், இல்லாட்டி இன்க்ரீஸ் ஆகும். கவுத்தி விட்டாங்க அப்படின்னு சொன்னால் பெர்ஃபார்மன்சஸ் போராக இருந்துச்சுன்னா இதை அப்படியே குறைச்சும் விட்டுருவாங்க. அதனால இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கைடன்ஸுக்காக தான் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால அனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது முப்பத்தேழு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், எபிடா மார்ஜின்லாம் வந்து மாடரேட்லி ஹையாக இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா கொஞ்சம் லோவாக தான் இருக்குது, மூணு புள்ளி அஞ்சு லோவாக தான் இருக்குது.
இப்போ இவனோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு வருஷமா இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ட்ரெண்டில் போயிட்டு இருந்தவே திடீர்னு அப்படியே கீழே குறைஞ்சிருக்கிறான், ஜிக்ஸாக்காக போயிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இது சப்சிக்வெண்ட்டாக இது வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்து டேர்ன் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம வந்து ஏர்லியாக டிடெக்ட் பண்ணோம்னா குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம வாட்ச் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம முன்னாடியே நம்மளால சென்ஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம குவார்டர்லி ரிசல்ட் கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Year on year performances, year on year கம்பேரிசன்ங்கிறது March ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சாரி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு நெட் ப்ராஃபிட். அதே சமயத்தில் ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தாறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா ஒரு ரூபா அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆகி மூணு ரூபா ஐம்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. மூணு குவார்டரா வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. மூணு குவார்டரா அவனோட இபிஎஸ் டிடிஎம் டிக்ரீஸ் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருது. ஸோ இப்போ அடுத்த குவார்டர்ல இருந்து இவன் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு போறானா அப்படிங்கிறத நம்ம ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணு குவார்டரா வந்து எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. Point six four, point thirty two and point zero four. இப்போ பாயிண்ட் ஜீரோ ஃபோருங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இனிமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்களாங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு குவார்டரா வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த செப்டம்பர் குவார்டர்ல பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு மூமெண்ட் தான் இது. அது அந்த அந்த இதை பார்க்குறோம். அதே மாதிரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணு பர்சன்ட் மூணு புள்ளி ஜீரோ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு மூமெண்ட்டாக நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ எஃப்ஐஎஸ்க்கும் எம்எஃப்க்கும் கொஞ்சம் பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கு. அப்பைக்கப்ப நடுவில் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறாங்கிறத இந்த இடத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு. நம்ம இந்த இடத்துல ரேஷியோ வந்து ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் ஒன்றை கடந்திருக்கிறான், ஆனால் ஒன் பாயிண்ட் ஃபைவை தொடலை. சப்சிக்வெண்ட்டாக இவன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகும்போது தான் நம்ம அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும், பிரேக் அவுட்டுக்கே வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது டிடிஎம் பேஸ் பண்ணி இதோட பிஇ அண்ட் பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. அதே சமயத்துல ப்ரொஜெக்டட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நம்ம போட்டு அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அதோடைய பிஇ பார்த்தோம்னா இருபத்தி நாலு இருக்கு. அதனால அப்சைட் மூவ்மெண்ட் இந்த இடத்துல கொஞ்சம் சஸ்டெயின் ஆகும். அதாவது கொஞ்சம் தடைப்பட்டு சைட்வேஸ்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கொடுத்தா அப்படின்னு சொன்னா நல்லா மேல அப்சைட் மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினெட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடியதோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியா இருக்கு. எக்ஸிட் ஆக போறது ஏழு புள்ளி ஏழு, அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல கம்மியா இருக்கு. அதனால இவன் மேல பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே சமயத்துல கீழே சப்போர்ட்ல இருந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஆல்ரெடி நடந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா கியூ த்ரீ கியூ ஃபோர் உடைய க்ரோத் ரேட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் கிட்டக்க வந்திருக்கு. அதனால அவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் அந்த இடத்தோட அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு வந்திருப்பான். இப்ப கியூ ஃபோர் அதையும் ஆவரேஜையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்ட் கூட இருக்கிறதுனால அந்த சப்போர்ட்ல இருந்து அப்சைட் மூவ்மெண்ட் வந்திருக்கும். ஆனா பிரேக் அவுட் கொடுக்காம அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே நின்றுகிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் இவன் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா மூணு புள்ளி அஞ்சை தாண்டி, அதாவது ஆவரேஜ் ஆன நாலு புள்ளி அஞ்சை தாண்டி இவன் மேலே எடுக்கும்போது இது வந்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆவரேஜ் எடுத்தா கூட நமக்கு வந்து இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டு தான் வரும். ஆவரேஜையும் தாண்டி இவன் மேலே எடுக்கும்போது மாத்திரம்தான் இன்க்ரிமெ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதாவது ஏழு புள்ளி ஏழை தாண்டி இவன் மேலே எடுக்கணும், எட்டு ஒன்பதுன்னு எடுக்கும்போது தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவனுடைய கரண்ட் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கும் போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான், புல்லிஷ் ஜோனுக்குள்ள வந்துட்டான். நம்மளுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ஜோனுக்குள்ள வந்துட்டான். இங்க புல்லிஷ் ஜோன்ல வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து முன்னூத்தி பதினேழுல இருந்து முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி ஒண்ணு அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் இருக்கு. இதுல மிட் பாயிண்ட்டுங்கிறது முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இப்போ இவன் முன்னூத்தி ஐம்ப ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு கிட்டக்க வந்திருக்கிறான். இந்த ரேஞ்சோட இவன் சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை உடச்சு போறானா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது எஸ் த்ரீல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். எஸ் த்ரீ நூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு, எஸ் டூ இருநூத்தி பதினாறுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, எஸ் ஒன் முன்னூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது, பிபி ஐநூத்தி பன்னெண்டுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி எட்டு, பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் அறுநூத்தி முப்பத்தி எட்டு. இதுதான் வந்து பிபியோட டாப்பா இருக்கும். ஆர் ஒன் எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி எண்பத்தி எட்டு. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இவன் எஸ் டூல இருந்து அப்சைட் மூவ்மெண்ட் எஸ் ஒன் வரைக்கும் போயிட்டான். ஏன்னா கியூ த்ரீ கியூ ஃபோர் வந்து நல்ல ரிசல்ட், நல்ல க்ரோத் ரேட் இருக்கு. அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிறதுக்கும் ஆவரேஜ் எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இந்த ப்ரீவியஸ் ஹைட்டை, இந்த சைடு இருக்கக்கூடிய இந்த ப்ரீ இந்த சைக்கிளோட ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்க மாட்டாம இவன் எங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த இந்த சைடுக்குள்ளேயே அவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப நமக்கு வந்து ஆக்சுவல் ரிசல்ட் ஏழு புள்ளி ஏழுக்கு மேல வரணும். ஏழு புள்ளி ஏழு எடுத்தா கூட ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் தான். அதுக்கு மேல அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டாவது வரணும். இப்ப நம்ம இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டருக்கு வந்து இருபது புள்ளி ஏழுன்னு இருக்கு. அப்ப இருபது புள்ளி ஏழு இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல அட்லீஸ்ட் ஒரு பத்தாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் மேல உடைச்சு பிபி வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏழு புள்ளி ஏழுக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா இது கரெக்ஷனல் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.